என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளின் முன்னறிதல் குறித்து கடந்த வாரம் நாம் தியானித்தோம். இந்த வாரமும் கடவுளுடைய முன்னறிதலை குறித்து நாம் சற்று சிந்திப்போம். நாளை என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு எது எது எப்பொழுது நடக்கும் என்பதெல்லாம் தெரியும். நம்முடைய தலையிலிருந்து ஒரு மயிர் கீழே விழுந்தால் கூட அவருக்கு தெரியும். ஆனால் நாம் அதி ஜாகிரதையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவனுடைய முன் அறிவை குறித்து வேதத்தில் எங்கெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது, எதற்காக ஆண்டவர் நமக்கு அதை தெரிவிக்கிறார் என்பதை வேதத்தின் மூலமாக நாம் சிந்திப்போம். ரோமர் புஸ்தகம் 8வது அதிகாரம் 29வது வசனத்தில் இப்படியாக நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன்குறித்திருக்கிறார். இங்கு இரண்டு காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒன்று, அவருக்கு தெரியும், அவர் முன் அறிந்தவர். இந்த உலகத்திலே நம்மை எல்லாம் அவர் அனுப்பும்போது யார் யார் எப்படி நடந்து கொள்ளுவார்கள் என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனாலும் ஏன் அனுப்ப வேண்டும் என்று பார்த்தால் அது நமக்கு தெரிய வேண்டும், நாம் பயில வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் நம்மை கொண்டு வருவதே நமக்கு பயிற்சி கொடுத்து மறுமையிலே உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு பெரிய காரணத்துக்காகத்தான் ஆண்டவர் நம்மை இங்கு கொண்டு வருகிறார். ஆதலால் தான் சொல்லுகிறார், அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு குறித்திருக்கிறார். ஸோ நாம் அவருடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முயல வேண்டும். யார் எப்படி அந்த சாயலுக்கு வருவார்கள் என்பது அவருக்கு தெரியும். என்னுடைய மூத்த மகன் ஒரு டாக்டர் ஆனார், மனைவி ஒரு டாக்டர். அவர் சிறு பிள்ளையாக படிக்கும்போது இந்த பேரண்ட் டீச்சர், பெற்றோர்களும் டீச்சர்களும் சந்திக்க செல்லும்போது எங்களுக்கு பயமாக இருக்கும். ஏனென்றால் நானும் என் மனைவியும் வேலை செய்து கொண்டிருப்பதனாலே அந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் சரியாக அவர்களை செய்ய வைக்க முடியாது. அதற்கு திட்டு வாங்குவோமோ என்று செல்லுவோம். அப்பொழுதெல்லாம் இந்த குழந்தை டாக்டர் ஆவானா எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் பிற்காலத்தில் அவன் டாக்டர் ஆனான். ஆண்டவருக்கு அவன் பிறப்பதற்கு முன்பாகவே தெரியும், எங்களுக்கு அவன் டாக்டர் ஆன பிறகுதான் தெரியும். அதுபோல் ஆண்டவருக்கு நாம் யாரெல்லாம் அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவோம் என்பது அவருக்கு தெரியும். 1 பேதுரு 1வது அதிகாரம் முதல் 2 வசனங்களிலே இப்படியாக கூறியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியர், கப்பதோசியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறியிருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தத்தினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவது. இங்கும் ஆண்டவர் நமக்கு என்ன வெளிப்படுத்துகிறார் என்றால், பிதாவாகிய தேவனின் முன் அறிவின்படியே, அவருக்கெல்லாம் முன்னறிந்த கர்த்தர் அவர். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? ஆவியானவரின் பரிசுத்தத்தினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும். நாம் எத்தனை கீழ்ப்படிந்தாலும் பரத்திலே பிரவேசிக்க வேண்டுமென்றால் அவருடைய திரு ரத்தம் இல்லாமல், பாவ மன்னிப்பு இல்லாமல் நம்மால் பிரவேசிக்க கூடாத காரியம். அதை அவர் செய்கிறார். ஆனால் கீழ்ப்படிவோமா மாட்டோமா, இது நம் கையில் இருக்கிறது. உபாகமம் 30:19 சொல்வார், இதோ உனக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறேன், நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு என்று சொல்லுவார். ஒரு தெரிந்து கொள்ளும் ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். கீழ்ப்படிதல் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆவியானவருடைய துணையோடு நாம் கீழ்ப்படியும் போது அவருடைய சாயலாக மாற்றப்படுகிறோம். அவருடைய சாயலாக மாறுவதற்கு நன்மை தீமை அறிகிற அறிவு தேவை. நன்மை தீமை அறிந்த பிறகு நன்மையை செய்ய வேண்டும், தீமையை நிராகரிக்க வேண்டும்.
அப்படி தவறும்போது மனம் திரும்பி வர வேண்டும். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 22 மற்றும் 24 வசனங்கள் வரை ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல் ஆனான். அப்பொழுது நன்மை தீமை அறியும் பொழுதுதான் நாம் கடவுளைப் போல் ஆகிறோம். கடவுளுக்கு நன்மை தீமை தெரியும். ஆண்டவர் நன்மையை செய்வார், தீமையை நிராகரிப்பார். நமக்கும் நன்மை தீமையை அறிய அனுமதிக்கிறார். அதையே தான் எதிர்பார்க்கிறார். இந்த பெரிய பொக்கிஷத்தை அவர் வேற எந்த ஜீவராசிக்கும் கொடுக்கவில்லை. அவர் நம்மிடத்தில் வாஞ்சிப்பது நன்மையை செய்ய வேண்டும், தீமையை நிராகரிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் தப்பாக செய்யும் போது. இப்பொழுதும் அவன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழே கெருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். இது கேட்பதற்கு சிறிது கஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் ஏன் விரட்டி விடுகிறார், ஏன் ஜீவ விருட்சத்தின் கனியை அனுமதிக்க மாட்டார் என்கின்றதெல்லாம் பார்க்கும்போது, இந்த பூமி ஒரு பள்ளி. இங்கு கர்த்தர் நமக்கு போதிக்க கொண்டு வருகிறார். போதனை முடிந்த பிறகு சாவு நடக்கும்போது, ஆவி நம்மை விட்டு பிரியும் போது, அந்த ஆவிக்கு அவர் 2 கொரிந்தியர் 5:1 சொன்ன விதமாக, இந்த மண்ணுக்குரிய கூடாரமாகிய இந்த வீடு அழிந்து போனாலும் கைவேலையல்லாத நித்திய வீடு ஒன்றை கொடுப்பார். அப்பொழுது நம்மை நித்தியத்திலே உபயோகப்படுத்திக் கொள்வார். அதற்காக பயிற்சிக்காக இங்கு அனுப்பும்போது இந்த ஸ்கூல் யூனிஃபார்மை நாம் அகற்ற வேண்டும் என்பதற்காக அந்த மரணத்தை அனுமதிக்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார் என்று பார்க்கும்போது, தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள். அதோடு அவர் நிறுத்தவில்லை. நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். இதெல்லாம் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது. ஏனென்றால் நம்மை ஆள பிறந்தவர்கள், ஆளுவதற்காக நமக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறார். ஆளுவதற்கு இந்த அம்சங்கள் எல்லாம் தேவை. அதனால்தான் நாம் அவருடைய விருப்பத்திற்கு மாறாக செய்யும் போது மனம் திரும்ப வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் அவர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 17வது வசனத்திலே, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இதுதான் தேவன் மனித குலத்துக்கு இட்ட முதல் கட்டளை புதிய ஏற்பாட்டிலே. ஆண்டவர் 40 நாள் உபவாசித்த பின்பு வந்து மனித குலத்துக்கு கொடுத்த முதல் கட்டளையே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஏனென்றால் நாம் கண்ணை மூடும்போது அங்கு சென்று நிற்போம். அப்பொழுது நாம் நன்மை செய்திருக்க வேண்டும், தீமை நிராகரித்திருக்க வேண்டும், அது தவறும்போது மனம் திரும்பி இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை உபயோகப்படுத்திக் கொள்வார். அதற்காகத்தான் இந்த எச்சரிப்பின் சத்தமாக அதை நமக்கு கூறியுள்ளார். எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அவர் எபேசியர் 1:4 சொல்லியிருக்கிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்பே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அவர் ஒரு சந்ததியை வாஞ்சிக்கிறார். அந்த சந்ததி எப்படி இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாகவும் இருக்க வேண்டும், குற்றமில்லாமல் இருக்க வேண்டும். பாவம் இல்லாமல் என்று சொல்லவில்லை. நாம் எல்லாம் பாவம் செய்துதான் விழுந்துதான் கற்றுக்கொள்வோம். ஆனால் பாவம் செய்த பிறகு நாம் மனம் திரும்பும் போது ஆண்டவர் அதை குற்றமில்லாத ஒரு பகுதிக்கு கொண்டு செல்வார். அப்படி இருக்க வேண்டும் என்று அவர் வாஞ்சிக்கிறார். இவற்றையெல்லாம் அவர் ஏன் செய்கிறார் என்று பார்க்கும்போது, அவருடைய குமாரனோடே நாம் அரியாசனத்தில் அமர வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு. அதைத்தான் அவர் வெளிப்பாடு புஸ்தகம் 3வது அதிகாரம் 21வது வசனத்திலே சொல்லுகிறார். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்திலே என்னோடு கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். இது இயேசுநாதர் வெளிப்படுத்தின விசேஷம். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் ஜெயித்தார், அவர் மரணத்தை ஜெயித்தார், சிலுவையின் மூலமாக நமக்கு ஒரு விடுதலை ஜெயித்தார். எல்லாவற்றையும் ஜெயித்ததினாலே பிதாவானவர் அவரை அவருடைய சிங்காசனத்திலே அமர அருள் செய்தார். அதுபோல இயேசுநாதர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் ஜெயம் கொண்டு என்னுடைய பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போலே நீங்க ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனையும் என்னுடைய சிங்காசனத்திலே உட்கார அருள் செய்வேன், உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஜெயம் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எவற்றிலெல்லாம் ஜெயம் கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது முக்கியமாக நாம் ஜெயம் கொள்ள வேண்டியது பாவத்தின் மீது. ஏனென்றால் பாவம் என்பது கட்டளைகளை மீறுவதே பாவம்.
ஆண்டவர் மனித குலத்தை தவிர வேற எந்த ஜீவராசிக்கும் பாவத்தை குறித்து அவர் போதிக்கவில்லை. நமக்கு மாத்திரம்தான் போதித்திருக்கிறார். அப்படி போதித்திருக்கும் போது அதை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வாஞ்சிக்கிறார். ஆதலால் தான் முதலாவது பிறந்த காயினிடத்திலே அவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 4:6-7 சொல்லுவார், உன் முகநாடியேன் வேறுபட்டது, நன்மை செய்தால் மேன்மை அல்லவோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியிலே படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்று அன்றே ஆண்டவர் மனித குலத்தினிடத்தில் என்ன ஜெயிக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார் என்பதை தெளிவுபடுத்தினார். பாவம் வாசப்படியிலே படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், ஆனால் நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய். ஆளப் பிறந்தவர்கள், ஜெயிக்க பிறந்தவர்கள், அதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதுதான் தேவனுடைய திட்டம், மனித குலத்துக்கு அவர் இட்ட திட்டம். அது மாத்திரமல்ல, சுயத்தையும் ஜெயிக்க வேண்டும், சாத்தானையும் ஜெயிக்க வேண்டும், இந்த உலகத்தையும் ஜெயிக்க வேண்டும். அப்படி ஜெயிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பல பொறுப்புகளை கொடுக்க பரத்திலே அவர் தயாராக வைத்துள்ளார். ஆனால் அவற்றை பெற்றுக்கொள்ள நாம் அவருடைய சாயலாக மாற வேண்டும். தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன் குறித்திருக்கிறார். அந்த பட்டியலிலே நாம் வர வேண்டும். அவர் நமக்காக வைத்திருக்கிற ஒரு பெரிய பொறுப்புகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பதிவுகளை நீங்கள் காண வேண்டுமென்றால் யூடியூபிலே MM Narendranath விலாசத்திலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.